திரும்பவும் DAHUA four channel combo offer கொண்டு வந்துக்கிறோம். இந்த காம்போ ஆஃபரில் முக்கியமாக சொல்ல வேண்டியது பார்த்தோம்னா இந்த நாலு புல்லட் கேமரா தான். இந்த நாலு புல்லட் கேமராவுமே நம்ம தாராளமாக அவுட்டோரில் யூஸ் பண்ணலாம். மழைக்கும் வெயிலுக்கும் எந்த பயமும் கிடையாது, தாராளமாக அவுட்டோரில் யூஸ் பண்ணலாம். இது நாலுமே கலர் கேமரா தான், இன்பில்ட் மைக் உள்ள கேமரா. இந்த கேமரா நாலு நம்பர் வரும். அடுத்தது நாலு கலர் கேமரா கொடுக்கறதுக்கு ஃபோர் சேனல் டிவிஆர் ஒரு நம்பர் வரும். இந்த டிவிஆர் பார்த்தோம்னா நாலு கலர் கேமரா சப்போர்ட் பண்ணும், இன்பில்ட் மைக் உள்ள கேமரா சப்போர்ட் பண்ணும். இந்த டிவிஆர் ஒரு நம்பர் வரும். இந்த நாலு கேமராவுடைய வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ப்ளூ ஃபெதர்லேருந்து five hundred G B hard disk ஒரு நம்பர் வரும். இந்த நாலு கலர் கேமராவுக்கு பவர் கொடுக்கறதுக்கு ஃபைபர் பிராண்ட்ல இருந்து ஃபோர் சேனல் எஸ்எம்பிஎஸ் ஒரு நம்பர் வரும். இந்த நாலு கேமராவுக்கு தேவையான டிசி பின் வரும். அடுத்து எட்டு பிஎன்சி பின் வரும். இந்த நாலு கலர் கேமரா ஃபிக்ஸ் பண்றதுக்கு நாலு பிவிசி பாக்ஸ் வரும். இந்த நாலு கலர் கேமராவுக்கு தேவையான நைன்டி மீட்டர் ஒயர் ஒரு காயில் வரும். அடுத்தது ஜிப்ரானிக்ஸ் பிராண்டுடைய நைன்டீன் இன்ச் மானிட்டர் ஒன்று வரும். இந்த காம்போவில் என்னென்ன வரும் பார்த்துருப்பீங்க. இந்த காம்போவில் இந்த நாலு கேமரா ஃபிக்ஸ் பண்றதுக்கான மொத்த காம்போவும் வந்துடும். நீங்க எதுவும் வெளியே வாங்க தேவை இருக்காது. இந்த காம்போட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ரெண்டு வருஷம் வாரண்டியோட. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் புக் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகும், ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக் தான், தேவைப்படுறவங்க புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.